அவர் சென்று தங்குகின்ற ஒவ்வொரு இடத்திலும் அவருடைய உடல்நலங்கருதி ஆங்காங்கு குளிர் சாதன பெட்டிகளை ஒவ்வொரு டிவியிலும் வைத்து தருமாறு ஆணை தவன்தான் இந்த கருணாநிதி என்பதை அவர்கள் உணர்வார்கள் நல்ல காங்கிரஸ்காரர்களும் நன்றி உள்ள காங்கிரஸ்காரர்கள் அனைவரும் நிச்சயமாக உணர்வார் பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் என்று திருச்சி சிவா அவர்கள் கூறியது பெரும் சர்ச்சையை கலப்பியிருக்கும் நிலையில் இதே கருத்தை முன்னாள் காணொளி திமுகவை தாக்கி பேசும் காமராசருக்கு கூட அவர் தங்குமிடங்களில் ஏசி வைத்துக் கொடுத்தவர் இந்த கருணாநிதி என்று அவர் கூறிய பதிவு தற்போது இணையத்தில் பரவி உள்ளது சகோதரன் அளவிற்கு அவருடைய இறுதி கடன்களை ஆற்றுவானோ அதே போல முதலமைச்சர் கருணாநிதி பெருந்தலைவர் காமராஜருக்குரிய கடன்களை நிறைவேற்றி வைத்தார் என்று குறிப்பிட்டார்கள் இன்னொன்றும் கூட சொல்லுவேன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்ற காலத்தில் அண்ணா அவர்களுக்குப் பிறகு அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒவ்வொரு ஊராக சென்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி குறை கூறி பேசி வந்த அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் காமராஜர் அவர்களுக்கு அவர்களுடைய உடல் வெப்பம் தாங்காத காரணத்தாலும் வெயில் கொடுமையினால் அவருக்கு பல சங்கடங்கள் ஏற்படுகின்ற காரணத்தாலும் அவர் வெளியூர் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கிறது ஆனால் செல்லுகிற இடங்களில் அவர் தஞ்சுகிற இடங்கள் குளிர் சாதன வசதிகள் உள்ளவைகளாக இல்லை எனவே அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ராஜாராம் நாயுடு அவர்கள் என்ற இடத்தில் எடுத்து சொன்னார் அவர்கள் செல்வது கழகத்தை தாக்கி பேச ஆனால் அவர் சென்று தங்குகின்ற ஒவ்வொரு இடத்திலும் அவருடைய உடல் நலங்கருதிங்காங்க குளிர் சாதன பெட்டிகளை ஒவ்வொரு டிவியிலும் வைத்து தருமாறு ஆணை தான் இந்த கருணாநிதி என்பதை அவர்கள் உணர்வார்கள் நல்ல காங்கிரஸ்காரர்களும் நன்றி உள்ள காங்கிரஸ்காரர்கள் அனைவரும் நிச்சயமாக உணர்வார்